பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் நம்மை சந்தோஷமாக வைத்து காத்து கொள்ள போகிறார். அந்த சந்தோஷத்தை நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் மூலமாக நமக்கு கொடுத்து இருதயத்தை களிகூர பண்ண போகிறார். ஸோ அதை சுற்றி நம்ம வாழ்க்கையை கட்ட போகிறோம். எண்ணாகமம் ஆறு இருபத்தி ஆறில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. ஆம், இன்று கர்த்தர் அவருடைய முகத்தை நம் மீது பிரசன்னமாக இருக்க செய்ய போகிறார். நம்மை நினைவு கூர்ந்து நம் மீது அவர் முகத்தை வீச போகிறார். அப்பொழுது அவர் பிரசன்னம் நம் மீது இறங்கி நமக்கு சமாதானத்தை கொண்டு வரும். பிரியமானவர்களே, சமாதானத்தினால் பூர்ணமாய் நாம் நிரம்பும்படி செய்யும். அப்படி அவரை நோக்கி தேடுங்க. ஆண்டவரே, உம் முகத்தை என் மீது நீர் வெளிச்சமாக இருக்கும்படி பிரகாசிக்க செய்யும் சுவாமி. அப்படி உம்முடைய சமாதானம் என்னை ஆட்கொள்ளட்டும், என்னை நிரப்பட்டும், என்னை நிரப்பட்டும் என்று நம்ம கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஒரு ஊரில் ஒரு ராஜா அவர் ஒரு சமாதானத்தை காட்டும் ஒரு படத்தை வரையும்படி எத்தனையோ நல்லா வரையும் ஆர்டிஸ்டை கூப்பிட்டுருந்தார். ஸோ விதவிதமான பக்கத்தில் உள்ள லேண்ட்ல இருந்தெல்லாம் அவங்க வந்திருந்தாங்க. திறமசாலிகள் வந்து வரைய ஆரம்பித்தாங்க. அதில் வரையும் போது எத்தனையோ ஆர்டிஸ்ட் ட்ரை பண்ணாங்க. ஆனால் ரெண்டு படம் தான் அந்த ராஜாவுடைய அட்டென்ஷனை பிடிச்சது. ஏதோ அவர் அந்த ரெண்டு படத்தில் அவருக்கு அவர் நினைவுள்ளவராக இருந்தார். ஸோ மொதல் படத்தை பார்க்கும்போது அதில் ஒரு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக சமாதானம் உள்ள ஒரு ஆறு அவங்க வரைஞ்சிருந்தாங்க. அது பின்னாடி, அது ஆறுடைய பின்னாடி பார்த்திங்கன்னா அருமையான மலைகள், அழகான மலைகள் ஈவனாக இருந்துச்சு. அதில் நீளமான மேகங்கள், நல்ல ஓப்பனான வெளிச்சமான ஒரு மேகம் வரைஞ்சிருக்கிறத அவர் பார்த்தார். அது பார்த்தாலே ரொம்ப சமாதானமாக தெரிஞ்சுது. சரி என்று சொல்லி அடுத்த பிக்சர் போனார். அடுத்த பிக்சரில் அதுக்கு எக்ஸாக்ட் ஆல்மோஸ்ட் ஆப்போசிட்டாக அந்த சீன் இருந்த மாதிரி இருந்துச்சு. மலைகள்லாம் ஷேப்பே இல்லை, ஒரு மாதிரி மேடும் பள்ளமுமாக இருந்துச்சு, அன்ஈவனாக இருந்துச்சு. அங்கே ஒரே புயல், ஒரே காற்றடிக்கிறது போல் மின்னல் கூட அந்த படத்தில் வரைஞ்சிருந்தாங்க. அதில் பெருமழை பெஞ்சுது. அந்த மலையில் கூட ஒரு பகுதியில் நீரூற்று பெருசாக அடிக்கிறது போல் மலை மேலே இருந்து அப்படியே அடித்து ஸ்ட்ராங்காக கீழே விழுறத அவர் பார்த்தார். ஒரே தட தட தடன்னு அடிக்கிற மாதிரி அவர் உணர்ந்தார். ஆனால் அந்த வாட்டர்ஃபாலுக்கு கொஞ்சம் அப்படி நோக்கி பின்னோக்கி பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி சின்ன ஒரு கற்கள் நிறைந்த ஒரு லெட்ஜில் ஒரு அம்மா பறவை அப்படியே அது கூடு கட்டி சமாதானமாக இதன் மத்தியிலெல்லாம் உட்கார்ந்துருக்கிறத அவர் பார்த்தார். பா, இதுதான் சமாதானம், இதுதான் சமாதானம். நம்ம எல்லாம் நம்ம சுற்றி நமக்கு அமைதலாகவே இருந்து எல்லாம் அழகாகவே இருக்கிறது சமாதானம் இல்லை. என்னதான் மின்னல் அடித்தாலும், என்னதான் தட தடன்னு நமக்கு சுற்றி பிரச்சனைகள் வந்தாலும், அதன் மத்தியில் நாம் சமாதானம் உள்ளவர்களாய் இருந்து அதை மேற்கொள்வது தான் சமாதானம். அந்த சமாதானத்தை தான் இயேசுசாமி சொல்கிறார், என் முகத்தை உன் மீது நான் பிரசன்னமாக்கி பிரகாசம் உள்ளதாய் உன் மீது வீசி என் சமாதானம் உன்னை நிரப்பும்படி நான் கொடுப்பேன் என்று. இன்னும் வேலை ஸ்தலத்தில் கூட நீங்கள் டென்ஷனாக இருக்கலாம். உங்களுக்கு சாதகமாக உங்களோட ஒர்க் பண்ணாமலேயோ, இல்லை நீங்கள் வேலை ஸ்தலத்தை தோல்வியுற்றதாகவோ, இல்லை நல்ல அதற்குள்ளே பலனை நீங்கள் பெறாமையோ, உங்கள் வழியில் காரியங்கள் நடக்காமல் ஒரே டென்ஷனில் இருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் அதன் மத்தியில் ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமாதானம் உன்னை நிரப்பும்படி அதன் மத்தியில் நீ நின்று என் சமாதானத்தினால் நீ காக்கப்பட்டு நீ அதன் மத்தியில் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ வெற்றி பெறும்படி நான் செய்வேன், எல்லாவற்றையும் உனக்கு கூட்டி கொடுப்பேன்னு சொல்கிறார். அதை நாடி கேட்போமா? ஆண்டவரே, இந்த நேரத்துலையும் சுவாமி எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. உம்முடைய சமாதான பிரசன்னம் எங்கள் இருதயத்தை எங்கள் ஆத்மாவை நிரப்பட்டோ ராஜா, காத்து கொள்ளட்டோ சுவாமி. ஆண்டவரே, எவ்வளோ சூழ்நிலைகள் எங்களை முறியடிக்கும்படியும் மடிந்து போகும்படியும் செய்ய எங்களுக்கு எதிராக பிரச்சனைகள் வருகிறதே சுவாமி, தீரா பிரச்சனைகள் ஆண்டவரே, மேற்கொள்ள முடியாத சூழ்நிலைகள், வெற்றி பெற முடியாத சூழ்நிலைகள், ஆண்டவரே என்ன செய்யறதுனே தெரியல என்று மனம் குழம்பி உட்கார்ந்திருக்கலாம் சுவாமி. உன் பிள்ளைகளுக்கு இதன் மத்தியில் ஒரு நம்பிக்கை கொடுக்கும் தெய்வீக சமாதானம் இறங்குவதாக. இருதயத்தை பரிசுத்த ஆவியானவர் நிரப்புவாராக. உம் பிரசன்னத்தினால் நிரப்பிக்கொள்ளும் சுவாமி. உம்முடைய சமாதானம் அதே இருதயத்தை நிரப்புவதை அவர்கள் காணட்டும். தெய்வீக சமாதானத்தினால் எல்லா காரியத்தின் மீதும் ஜெயம் கொள்ளும் நம்பிக்கை பெற்று அப்படியே அற்புதமாய் ஜெயம் கொள்ளட்டும் சுவாமி. உடைய ஞானம் அதே இடத்துல செயல்படட்டும். ஒவ்வொரு சூழ்நிலையும் அவருக்குள்ள இருக்கும் சமாதானம் அதை பொறுப்பெடுக்கட்டும். நீர் பிரசன்னமாயிரும். எல்லா சூழ்நிலையிலையும் அற்புதத்தை அவர்களுக்கு நேராய் கொண்டு வந்து திருப்போம் சுவாமி, திருப்பும் ராஜா. ஜெய கிறிஸ்து முன் செல்வீராக இயேசுவின் நாமத்தில், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு தெய்வீக சமாதானம் உங்களை நிரப்பி இருக்கிறது. வீட்டு காரியங்களிலோ சரி, குடும்ப காரியங்களிலோ சரி, வேலை காரியங்களிலோ ஆண்டவர் சமாதானம் கொடுத்து அவர் பொறுப்பெடுத்திருக்கிறார். ஜெயம் கொடுப்பார். என் பிள்ளைகளின் குறைவுகளை நன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
வரும்போது கூட பப்பு வச்சுங்க தான் வந்தாங்க. சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது.
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை
இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது ஜீசஸ் காலில், சாமுவேல் ஐயா வராரு வாங்க. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
பிரதர் சாமுவேல் மூலமாக ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் எட்டு, இரண்டாம் சனிக்கிழமை, காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், தொன்னூற்று ஆறு பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொன்னூற்று ஐந்து. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு எட்டு இரண்டு இரண்டு ஒன்பது என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.